ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து அடி வாங்கின KL RAHUL, எல்லை மீறி நடந்துக்கிட்ட சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள், துடித்து போன ராகுலோட மனைவி. இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையான ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தரப்புலேருந்து ராகுலை தவிர்த்துட்டு வேறு எந்த ஒரு பிளேயருமே அரை சதம் போடவே இல்லை. அதிகபட்சம்னு பார்க்குறப்ப virat kohli மட்டும் 38 ரன்கள் சேர்த்து அவுட் ஆயிருப்பார். ஒரு புறம் விக்கெட் வந்து போயிட்டே இருக்கிறப்ப ராகுல் மட்டும் வந்து நங்கூர மாதிரி நிலைச்சி நின்று வந்து ஆடிட்டு இருக்காரு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு ஒரு வீரர் கூடயுமே அவர் வந்து பில்ட் பண்ணி தனிப்பட்ட முறையில் அவருடைய ஸ்கோரையும் வந்து உயர்த்தியிருக்காரு. டீமோட ஸ்கோரையும் 200+ போவதற்கு KL RAHUL வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்திருப்பார். ஆனால் வந்து இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து பல அடிகளையும் வந்து வாங்கியிருக்காரு. ஏன்னா வந்து ராகுல் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து நங்கூர மாதிரி நிலைச்சி நிற்கிறத பார்த்துட்டு கடுப்பான தென்னாப்பிரிக்க வீரர்கள் வந்து அந்த பாடி லைன் பந்து வீச்சை வந்து தொடர்ந்துருப்பாங்க. அவருடைய பாடியை நோக்கி வந்து தொடர்ந்து அவர் அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து பந்துகளை வீசியிருப்பாங்க. அதில் வந்து பர்கர் ஓவரில், ரபாடா ஓவர்லாம் வந்து ராகுல் நிறையவே அடி வாங்கியிருப்பார். பொதுவாகவே இந்திய வீரர்கள் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறப்ப, குறிப்பாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து சுற்றுப்பயணம் போகும்போது டெஸ்ட் cricket டில் இந்த மாதிரி பயங்கரமாக வந்து அடி வாங்குவாங்க. புஜாரா, ரோஹிட்டு, கோலிலாம் நிறைய அடி வாங்கி நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த வகையில் வந்து இந்த கேமில் வந்து ராகுல் வந்து பயங்கரமாக அடி வாங்கினாலுமே கூட டீமோட ஸ்கோரை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி ஆளாக வந்து ஒரு ஃபைட்டர் இன்னிங்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒரு புறம் அந்த மாதிரி அவர் வந்து பண்ணும் பொழுது, இன்னொரு புறம் அவருடைய மனைவி வந்து ராகுல் அடி வாங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து துடிச்சு போயிருப்பாங்க. நிச்சயமாக நம்ம பிளேயர்ஸ் வந்து எந்த அளவுக்கு அடி வாங்குறாங்களோ அதற்கான பதிலை நம்மளுடைய பவுலர்ஸ் வந்து திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.